Hi friends, this is Bhavani. பேச்சாற்றல் அப்படிங்கிறது சாதாரண வார்த்தைகள் மட்டும் கிடையாது, அது ஒரு கலை. இப்போ நல்ல பேச்சாளர் ஒருத்தங்க அவங்களோட வார்த்தைகளாலே மற்றவங்க அவங்கள சுற்றி இருக்கிற எல்லாரையும் அவங்களால கவர்ந்து இழுக்க முடியும். அந்த பேச்சு, அந்த வார்த்தைகள் அடுத்தவங்க மனசுல போய் பதியுது பார்த்தீங்களா? அந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகளா இருக்கக்கூடாது. அவங்களோட வாழ்க்கையே ஒரு நம்பகத்தன்மையா மாற்றக்கூடிய ஒரு வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இப்போ பேச்சாற்றல் மூலமா நம்ம உலகத்துல பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க, பெரிய சாதனைகளை கொண்டு வந்தவங்களை பத்தி பார்த்தோம்னா, இப்போ மகாத்மா காந்தி, அப்துல் கலாம், அதே மாதிரி விவேகானந்தர், இவங்கெல்லாம் ஒரு சிறந்த உலகையே வெல்ற அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு பேச்சாளர். ஆனா அவங்களோட வார்த்தைகள், அந்த பேச்சுனால என்ன ஆயிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவங்களோட வார்த்தைகளால அதை கேட்டு, அந்த வார்த்தைகளை கேட்டு கோடிக்கணக்கான மக்கள் எழுச்சி அடைந்தனர், வெற்றி பெற்றனர். அது அவங்களோட வார்த்தைகளால. ஸோ உலகத்துல நிறைய சாதனைகள் கண்ட பெரிய பெரியவங்களாம் என்னன்னா முக்கியமான விஷயம் பேச்சில் சிறந்தவங்களா இருப்பாங்க. ஸோ நம்மளோட பேச்சு அடுத்தவங்களை கவரக்கூடியதா இருக்கணும். அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம் பேசும்போது. இப்போ நம்ம பேச்சில் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கணும். பேச்சில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும்போது நம்மளோட வார்த்தைகள் அடுத்தவங்களுக்கு கேட்கும்போது, அவங்கள போய் சேரும்போது, ஸோ அந்த வார்த்தைகளில் உள்ள தன்னம்பிக்கை அவங்களுக்கும் அதே மாதிரி நம்மளும் இந்த மாதிரி ஆகணும், நம்மளும் இந்த மாதிரி நம்ம லைஃப்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலை தரக்கூடிய முழுமையான நம்பிக்கையாக இருக்கணும். ஸோ சாதாரண வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. நெப்போலியன், ஹிட்லர் அவங்கெல்லாம் பேச்சினாலே சுற்றியுள்ள மக்களை கவர்ந்தவங்க. ஸோ நம்மளோட வார்த்தைகள் எப்படி இருக்கும்னா உறுதியாக இருக்கணும். கரெக்டா? உறுதியாக இருக்கணும். அதாவது நேர்மையான கண்ணோட்டத்துடனும் ஒரு வார்த்தைகள்லையும் ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கணும். ஸோ பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ நம்மளோட பாடி லாங்குவேஜ், அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போது லைக் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ஆஃபீஸ் இந்த மாதிரி போயிருக்கோம், அங்கே வந்து நம்மளை ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பண்ணியிருக்க ட்ரெஸ், ஸோ அந்த விஷயமே அவங்கள ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ரெஸ், அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஸ் தரும். இன்னொரு விஷயம் நம்மளோட பேச்சு, பாடி லாங்குவேஜ், எந்தெந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட வார்த்தைகளை அவங்களுக்கு வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ தன்னம்பிக்கையாகவும் இருக்கணும், உறுதியாகவும் இருக்கணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேசும்போது உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. ஸோ உண்மையான உணர்வு அடுத்தவங்க மனசில் போய் ஈஸியாக பதியும். இப்போ ஒரு சிலர் பேசின பேச்சு, அவங்க லைஃப்பில் கஷ்டப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு நான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கை வரலாறு இந்த மாதிரிலாம் சொல்லும்போது, அவங்களே வந்து சொல்லும்போது அந்த விஷயம் நம்ம மனசில் நல்லா பதியும். ஸோ நம்ம பேச்சில் உண்மையும் தெளிவும் இருக்கணும். உண்மையான எண்ணங்களும் ஆழமான அந்த உணர்வும் இருந்தால் அந்த பேச்சை அடுத்தவங்களை போய் ரொம்ப ஈஸியாக கவரக்கூடியது. நம்ம வார்த்தைகள் இதயத்திலிருந்து வரக்கூடியதாக இருக்கணும். ஓகேவா? அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எளிமையாக அடுத்தவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். அந்த வார்த்தைகள் ரொம்ப தெளிவாகவும் இருக்கணும். இப்போ ஒரு சிக்கலான வார்த்தை அடுத்தவங்களுக்கு ஈஸியாக புரியாத அந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம பேசும்போது அது அடுத்தவங்க கேட்டுட்டு இருக்கும்போது என்ன, இந்த விஷயத்துல இருந்து எப்படி நம்ம வெளியில வரலாம், அவங்க பேசிக்கிட்டு இருக்கலாங்கல்ல, அதுல இருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி அதுல இருந்து வெளியில வரணுங்கிற எண்ணங்கள் தான் அவங்களுக்கு வரும். ஸோ நம்ம பேசும்போது அந்த வார்த்தைகள் அவங்கள ஈஸியாக போய் சேர்ற மாதிரி மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே புரியிற மாதிரி நம்ம பேசணும். சும்மா எளிமையான வார்த்தைகளில் முடிஞ்ச அளவு நம்ம பேசுறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்னொரு விஷயம் நம்மளோட வாய்ஸ் மாடுலேஷன். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதை வந்து ரொம்ப தெளிவாக அதே மாதிரியான, அதாவது இப்போ மெதுவாக ஒரு விஷயத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா கண்டினியூஸாக அதை மெதுவாகவே பேசிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரே மாதிரியாக பேசிகிட்டு இருக்கும்போது கேட்குறவங்களுக்கு என்னென்னா போர் அடிக்கும். சில விஷயம் கொஞ்சம் மெதுவாக பேசணும், சில விஷயம் சில உறுதியான வார்த்தைகள், சில நம்பகமான வார்த்தைகள், அந்த மாதிரி வர்ற வார்த்தைகள் வந்து எப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சத்தமாகவும் பேசணும். அந்த வார்த்தைகள் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெதுவாகவும் பேசணும். அதே மாதிரி சில சமயத்தில் கொஞ்சமாக ஓய்வெடுத்து நிறுத்தி அந்த மாதிரியும் பேசணும். ஸோ இந்த மாதிரி பேசும்போது அடுத்தவங்களுக்கு ஈஸியாக போய் சேரும். அடுத்த விஷயம் என்னன்னா, முடிஞ்சளவு பேசுகிற விஷயங்கள்ல கதைகள் மாதிரி சொல்லணும். இப்போ நம்ம நிறைய பேர் கதைகளாக ஒரு விஷயத்த கேட்கும்போது அது மனசுல ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பதியும். ஏன்னா அடுத்த கதைகள் விஷயம், ஒரு ஊர்ல அந்த மாதிரி இப்படி ஒரு பையன் இருந்தா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை கதையா சொல்லும்போது அவங்க மனசுல என்னன்னா விஷுவலைஸ் ஆகும். அதாவது அவங்க மனசுல ஒரு படம் வந்து ஓடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம பேசுகிற வார்த்தைகள் மூலமா அவங்களோட கற்பனை வந்து திறன் மூலமா அந்த கதைகளை உருவமாக மாறி அப்படி சேஞ்சஸ் ஆகும்போது அவங்க மனசுல நல்லா பதியும். ஸோ நம்ம பேசும்போது அதை இன்னும் கேட்கணும், நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கண்டினியூட்டி என்ன ஆகுங்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் அவங்க வந்து கேட்பாங்க. ஓகேவா? நம்ம பேச்சில் வந்து அன்பு, கருணை, கோவம், ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கும். உணர்வுகளுக்கு வேல்யூஸ் ரொம்ப ஜாஸ்தி. அன்பாக விஷயங்களை நம்ம பேசும்போது நம்ம முடிஞ்சளவு அந்த அன்போட ஒரு சிரிச்ச முகத்தோட அது மாதிரி நம்ம பேசுவோம். சில விஷயங்கள் கொஞ்சம் ஹார்டான விஷயங்கள்னாலும் அதை பற்றி நம்ம சொல்லும் போதும் அதுக்கேற்ற மாடுலேஷனில் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கும்போதும் அவங்கள ரொம்ப ஈஸியாக போய் சேர்ந்தடையும். ஸோ அவங்க மனசில் அந்த விஷயம் நிலையாக தங்குற அளவுக்கு இருக்கும். ஸோ பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான சிறந்த ஆற்றல். ஸோ அந்த பேச்சை நம்ம பேசும்போது தன்னம்பிக்கையாக பேசுங்க. அடுத்தவங்களுக்கு நம்ம பேச்சு வந்து நம்ம பேசுறதுனால என்னடா அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் ஃபீல் ஆகக்கூடாது. ஸோ அவங்களுக்கு இன்னும் தன்னம்பிக்கை, அவங்க லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படிங்கிற ஒரு இது சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்மளோட பேச்சுகள் இருக்கணும். ஐ கான்டாக்டு, பாடி லாங்குவேஜ் எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. உங்களது வார்த்தை வெற்றியாக மாறட்டும். உங்கள் வார்த்தை அனைவரையும் ஈர்க்கும் மாய சக்தியாக மாறட்டும்.